சாயீராமாயணம்அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. கீதை ஸ்லோகத்திற்கு விசேஷ விளக்கமும் சமாதி கோயில் நிர்மாணமும். புட்டி தாயின் கர்ப்பத்தில் இருந்த போதே பணக்காரர். கோயிலுடன் வாடா கட்டுவதற்குண்டான வசதி படைத்திருந்தார். மாதவராவுக்கு நடுத்தர வசதிதான் இருந்தது. ஆயினும் இருவருக்கும் ஒரே விதமான காட்சி கிடைத்தது. பரஸ்பரம் கனவு காட்சிகள் ஒத்துப்போயின. இருவருமே பரமானந்தத்தால் நிறைந்தனர். கட்டடத்திற்கு ஒரு வரைபடம் தயாரித்தனர். இந்த வரைபடத்தை ஹரி சீதாராம் தீஷிதர் ஆமோதித்தார். அடுத்த நாள் காலையில் இம்மூவரும் பாபாவுடன் இருந்தபோது எப்பொழுதும் போல் பாபா ஷாமாவின் முகத்தை பிரேமையுடன் உற்று பார்த்தார். அப்பொழுது ஷாமா கேட்டார், ஓ தேவா, இதென்ன உம்முடைய புரிந்து கொள்ள முடியாத விளையாட்டு? எங்களை நிம்மதியாக தூங்கவும் விடமாட்டேன் என்கிறீர்கள். தூக்கத்திலும் எங்களை உணர்ச்சி வசப்படுத்தி அளவைக்கிறீர்கள். இதை கேட்டவுடனே பாபா தம் காதுகளை கைகளால் மூடிக்கொண்டு, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் உம்மிடத்துக்கு வந்திருந்தோம் என்று சொன்னார். பிறகு ஏற்கனவே விவரிக்கப்பட்ட யோசனை வரைபடம் பாபாவின் முன்னால் வைக்கப்பட்டது. கோயிலை உள்ளடக்கி வீட்டை கட்டும் யோசனைக்கு பாபா உடனே அனுமதி அளித்தார். மாதவரா வரிந்து கட்டிக்கொண்டு செயலில் இறங்கினார். நிலவறையும் முதல் தளமும் அவருடைய நேரடி மேற்பார்வையில் கட்டப்பட்டன. கிணறும் அவருடைய கைகளால் கட்டப்பட்டது. கட்டுமான வேலை இதுவரை முன்னேறியது. லெண்டிக்கு போகும் போதும் திரும்பி வரும் போதும் கதவுகளும் ஜன்னல்களும் பொருத்தப்படும் போதும் பாபா ஆர்வத்துடன் கட்டுமான வேலையில் முன்னேற்றத்தை கவனிப்பார். சுட்டு விரலை தூக்கி, இங்கே ஒரு கதவை பொருத்து, அங்கே ஒரு ஜன்னல் வை, இங்கே கிழக்கு பக்கமாக ஒரு நீளமான கூடத்தை கட்டு, அது கட்டடத்தின் அழகை மேம்படுத்தும் என்று யோசனைகள் கூறினார். பின்னர் காரிய காரண நிமித்தமாக பாபு சாஹேப் ஜோக்கின் கைகளால் செய்யப்பட வேண்டிய நிர்மாண வேலை அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வேலை இவ்வாறு நடந்து கொண்டிருந்த போது புட்டியின் சித்தத்தில் ஓர் எண்ணம் உதித்தது. இக்கட்டடத்தில் ஒரு கற்பக்கிரகம் சேர்க்கப்பட்டால் முரளிதரனின் சிலை ஒன்று அங்கு ஸ்தாபனம் செய்யலாம். எண்ணம் உதித்ததே தவிர பாபாவின் விருப்பம் என்னவென்று தெரிந்து கொள்ளாமலும் அவருடைய தெளிவான ஆணையை பெறாமலும் புட்டி எந்த வேலையையும் ஆரம்பிக்க மாட்டார். இதுவே அவருடைய நித்திய நியமமாக இருந்தது. பாபாவின் அனுமதியே முக்கியம். அது இல்லாமல் எக்காரியத்திலும் புட்டி இறங்க மாட்டார். கூடத்தின் மத்தியில் தடுப்புச் சுவர் எதற்கு? அதனால் என்ன பிரயோசனம்? இரு புறங்களிலும் சுவர்களை எடுத்துவிட்டு முரளிதரனை அங்கு ஸ்தாபனம் செய்துவிடலாம்.
இதுவே புட்டியின் சிந்தனையாக இருந்தது. தடுப்பு உள்ள கூடத்திற்கு பதிலாக ஒரு தேவாலயத்தை அமைத்து விடலாம் என்பதே புட்டியின் விருப்பம். ஆயினும் பாபாவின் விருப்பம் என்னவென்று தெரிந்து கொண்டு அவர் அனுமதியளித்தால் சந்தேகமில்லாமல் அவ்வாறே கட்ட வேண்டும். ஆகவே அவர் மாதவராவிடம் சொன்னார், பாபாவை இது பற்றி கேட்போம். பிறகு பாபாவின் விருப்பம் எப்படியோ அப்படியே மேற்கொண்டு திட்டம் போடுவோம். பாபா தம்முடைய தினசரி உலாவில் வாடாவுக்கு வந்து கதவருகில் நின்றபோது ஷாமா அவரை என்ன வினவினார் என்பதை கேளுங்கள். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.